Welcome to Smart Ideas Group 2A Mains CA Initiative question number 1812190. இது வந்து மேஜரா உங்களுக்கு வந்து என்னென்ன பாடங்கள் இது கவர் ஆகுதுன்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டு ஹிஸ்டரியில வந்து எக்ஸ்கவேஷன்ல கவர் ஆகும். அதற்கப்புறம் வந்து என்விரான்மெண்ட் டாபிக்ல கவர் ஆகும். அதன் பிறகு வந்து வேற எங்க கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா எக்கனாமில ஒரு சில கொஸ்டின்ஸ் கவர் ஆகுது. ஸோ இது நவம்பர் மந்த்ல ஸ்பெஷலா நவம்பர் மந்த் ரிலேட்டடா இருக்க ஒரு கரண்ட் அஃபேர். நான் மேல் சொன்ன மூன்று டாபிக் வந்து இதுல கவர். ஆமூர் அகழாய்வு திட்டம், சிறுதாவூர், சென்னா ஸ்பெக்டாபிலிஸ், பாம்புக்கடி, Dugong Conservation Centre, Vijayakarisalkulam, Tamilnadu Heat Mitigating Strategy, வெப்ப தணிப்பு செயல்முறை, ஐந்திணை திட்டம், 16வது நிதி ஆணையம், தூத்துக்குடி துறைமுகம். ஆமூர் அகழாய்வு திட்டம் எந்த மாவட்டத்தில் நடைபெற்றது? The Amoor excavation project taken place in which district அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமூர் செங்கல்பட்டு. அதாவது வந்து பாலாறு ரிவரின் கரையில, பாலாறு ஆற்றோட கரையோரம் இருந்த ஒரு அகழாய்வு தளம் தான் வந்து ஆமூர் தளம். திருப்போரூர் அப்படிங்கிற ஏரியா, திருப்போரூர் அப்படிங்கிற ஏரியா செங்கல்பட்டுல அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு பெருங்கற்கால புதைக்கப்பட்ட பகுதி. பெருங்கற்காலத்தை சார்ந்த ஒரு புதையல், சாரி புதையல் இல்ல, ஒரு பெருங்கற்காலத்தை சார்ந்த மனிதர்கள் வந்து புதைத்த ஒரு இடமா அடையாளம் காணப்படுது. இதுல வந்து நிறைய அந்த நடுக்கற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, நடுக்கற்கள், கற்திட்டைகள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது எல்லாமே நிறைய காணப்பட்டிருக்கு. இதை கார்பன் டேட்டிங் பண்ணி பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 2000 ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆமூர் அகழாய்வு திட்டம் செங்கல்பட்டு மாவட்டம், பாலாறு ஆற்றின் கரை, திருப்போரூர் அப்படிங்கிற ஒரு ஏரியா. இது பெருங்கற்காலத்தை சேர்ந்த ஒரு மனிதர்கள் புதைக்கப்பட்ட ஒரு தளம் அடையாளம் காணப்படுது. இந்த நடுக்கற்கள், கற்திட்டைகள் போன்றவையெல்லாம் காணப்படுது. கிட்டத்தட்ட வந்து 2000 ஆண்டு பழமையான ஒரு சைட். சிறுதாவூர் அகழாய்வு தளம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Sirudhavur an archaeological site located at which district அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா காஞ்சிபுரம் மாவட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் அப்படிங்கிறது சரியான விடை. இது வந்து ஒரு மெகாலித்திக் பெருங்கற்கால காலகட்டத்தை சேர்ந்தது. இங்க வந்து கார்னீலியன் மணி, கார்னீலியன் சிந்து சமவெளியில படிச்சிருப்பீங்களா, அந்த கார்னீலியன் மணிகள் வந்து இங்க கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இது எந்த காலகட்டத்தை சார்ந்தது அப்படின்னு பார்த்தோம்னா 2500 ஆண்டுகள் பழமையானது, 2500 வருடங்களுக்கு முன்னால் உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. சிறுதாவூர், காஞ்சிபுரம், கார்னீலியன் மணி. ஏன்னா கிடைக்கப்பட்ட பொருட்களை ஞாபகம் வச்சிருக்கோம், சரிங்களா? சென்னா ஸ்பெக்டாபிலிஸ் என்ற சொல் எதை குறிக்கிறது? The term Senna spectabilis refers to அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு இன்வேசிவ் ஸ்பீசிஸ் அப்படின்னு சொல்றாங்க. இன்வேசிவ் ஸ்பீசிஸ், சரிங்களா? அதாவது வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து இந்த சிஏ எதற்கு வந்திருக்கு அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து சமீபமா வந்து தமிழ்நாடு அரசை வந்து அறிவுறுத்தியிருக்கு. ஒரு 12 மாதங்களுக்குள்ள இந்த இன்வேசிவ் ஸ்பீசஸை வந்து அகற்றிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்க பெரிய அளவுல காணப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா நீலகிரி உயிர்கோள காப்பகம்ல காணப்படுது. இந்த பிளான்ட் இது வந்து ஒரு தாவரம். இந்த தாவரத்தோட வகை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து ரொம்ப வேகமா வளரக்கூடியது. அதுக்கப்புறம் வந்து இந்த தாவரம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இது மானிட்டர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, ரிமூவ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே. இது வந்து ஃபயர் ரெசிஸ்டன்ட், அடுத்து வந்து டெர்மைட் ரெசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்றாங்க. இது ஸ்ட்ராங்லி அசிடிக் சாயில வந்து அசிடிக் அதாவது அமிலத்தன்மையில வளரக்கூடிய ஒரு தாவரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Tolerant to strongly acidic soils. சரிங்களா? அப்ப சென்னா ஸ்பெக்டாபிலிஸ் இது வந்து ஒரு இன்வேசிவ் ஸ்பீசஸ், ஒரு தாவர வகையை சார்ந்தது. 12 மாதங்களுக்குள்ள வந்து இதை அகற்றணும். Government committed complete removal within 12 month. 12 மாதங்களுக்குள்ள இதை வந்து அகற்றணும் அப்படின்னு வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. நீலகிரி உயிர்கோள காப்பகத்துல காணப்படுது. தமிழ்நாட்டில் பாம்பு கடி தொடர்பான சரியான அறிக்கையை தேர்ந்தெடுக்கும். Select the correct statement regarding snake bite envenomation in Tamil Nadu. பாம்பு கடி வழக்குகளை அத்தகைய அங்கீகாரம் வழங்கும் இரண்டாவது மாநிலம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கக்கூடிய நோயாக அறிவிக்கப்பட்டது. Second state to give such recognition to snake bite cases officially declared as notifiable disease அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து 2 ஒன்லி அப்படிங்கிறது கரெக்ட். ஏன்னா இந்த ஸ்னேக் பைட்டை வந்து ஃபர்ஸ்ட் இதை அறிவிச்ச ஒரு ஸ்டேட் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு தான். First state in India to give such recognition to snake bite cases. பாம்பு கடிகளுக்கு வந்து அங்கீகாரம் கொடுத்த முதல் மாநிலம் வந்து தமிழ்நாடு. ஸோ ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்ல உள்ள இரண்டாவது அப்படிங்கிறது தவறு. அடுத்து இரண்டாவது வந்து என்னன்னா இது வந்து அபிஷியல் டிக்ளேர்ஸ் நோட்டேபிள் டிசீஸ். சரிங்களா? அதிகாரப்பூர்வமா அறிவிக்கக்கூடிய நோயாக இதை அறிவிச்சிருக்காங்க. சரிங்களா? எதன் கீழே அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா இந்த ஆக்டையும் படிச்சு வச்சிருக்காங்க. தமிழ்நாடு பப்ளிக் ஹெல்த் ஆக்ட் 1939 1939, தமிழ்நாடு பொது சுகாதார சட்டம் 1939. பெரிய அளவுல வந்து இது எங்கதான் இந்த ரூரல் ஏரியால தான் வந்து இந்த ஸ்னேக் பைட் அப்படிங்கிறது வந்து அதிகமா இருக்கு. சர்வதேச கடற்பசு பாதுகாப்பு மையம் எங்க அமைந்துள்ளது? International Dugong Conservation Centre located at அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த ப்ரீவியஸ் இயர்லயே வந்து நம்ம இந்த சிஏ பார்த்திருக்கோம். தஞ்சாவூர்ல அமைஞ்சிருக்கு. சரிங்களா? தஞ்சாவூர், அதாவது தமிழ்நாட்டோட ஷோர் இனிஷியேட்டிவ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கீழே வந்து இந்த வள பாதுகாப்பு மையத்தை அமைச்சிருக்காங்க. International Dugong Conservation Centre Thanjavur, Nanora Thanjavur இந்த ஏரியால வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது வந்து இதை வந்து என்டேஞ்சர்ட் அப்படின்னு வந்து IUCN லிஸ்ட்ல வந்து வகைப்படுத்திருக்காங்க. சீ கவ் கடற்பசு. சரிங்களா? இதோட ஃபீடிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சீ கிராஸ், கடற்புற்களை வந்து உணவா உட்கொள்ளக்கூடிய ஒரு உயிரினம். விஜய கரிசல் குளம் 6000 ஆண்டுகள் பழமையான தொல்லியல் தளம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? A 6000 year old archaeological site named Vijaya Karisal Kulam located அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து நியர் டு விருதுநகர். அதாவது ஆல்ரெடி விருதுநகர்ல வந்து வெம்பக்கோட்டை அப்படின்னு படிச்சிருப்பீங்க. அந்த வெம்பக்கோட்டைக்கு நியரா வந்து எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த விஜய கரிசல் குளம் அப்படின்னு இருக்கு. இந்த விஜய கரிசல் குளத்துல பழங்காலத்தை சேர்ந்த கற்களை வந்து ஃபைன் பண்ணிருக்காங்க. அதற்கப்புறம் வந்து நகைகளை செய்யக்கூடிய உபகரணங்கள், அதற்கப்புறம் வந்து வேட்டையாட பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களை பயன்படுத்திருக்காங்க. அதற்கப்புறம் வந்து ஜாஸ்பர் கற்களை இங்க ஃபைன் பண்ணிருக்காங்க. இது தவிர தங்கம், தாமிரம் நாணயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதன் பிறகு வந்து டெரகோட்டா உடைந்த டெரகோட்டா பொருட்களை வந்து இங்க ஃபைண்ட் பண்ணிருக்காங்க. அதன் பிறகு நிறைய விஷயங்கள் இருக்குது, எல்லாத்தையுமே சொல்றேன், நோட் பண்ணிக்கிடுங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா பழங்காலத்தை சேர்ந்த கற்கள், ரெண்டாவது வந்து நகை செய்யக்கூடிய உபகரணங்கள், வேட்டையாடக்கூடிய கருவிகள், அடுத்து ஜாஸ்பர் மணிகள், அதற்கப்புறம் வந்து தங்கம் தாமிரம் நாணயங்கள், அடுத்து உடைந்த டெரகோட்டா துண்டுகள், அதற்கப்புறம் வந்து சதுரங்க விளையாட்டில் பயன்படுத்தக்கூடிய காய்கள், அதற்கப்புறம் வந்து கண்ணாடி மணிகள், அதற்கப்புறம் வந்து வட்ட வடிவிலான டோக்கன்கள், இது எல்லாத்தையுமே வந்து இங்க இருந்து எடுத்திருக்காங்க. விஜய கரிசல் குளம், விருதுநகர் மாவட்டம், near to Vembakottai. Beating the heat Tamil Nadu heat mitigation strategy யாரால் வெளியிடப்படுகிறது? Beating the heat Tamil Nadu heat mitigating strategy published by அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை யார் வெளியிடுறா அப்படின்னு பார்த்தோம்னா SPC, state planning commission. Already நம்ம பார்த்திருப்போம் 1971ல இந்தியாவிலே first state to implement state planning commission அப்படின்னு பார்த்திருப்போம் 1971. இன்னைக்கும் இருக்குது. அதாவது ஆல்ரெடி 2024 வந்து ஹீட் வேவை வந்து ஒரு டிசாஸ்டரா அனௌன்ஸ் பண்ண ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டேட் வந்து தமிழ்நாடு அப்படின்னு பார்க்கறோம். சரிங்களா? அதாவது ஹீட் வேவ்னா பிளெயின் ஏரியால 40 டிகிரி செல்சியஸுக்கு மேல இருந்தது அப்படின்னா அது ஹீட் வேவ். ஹில்லி ரீஜன்ல 30 டிகிரி செல்சியஸ்க்கு மேல இருந்தது அப்படின்னா அது வந்து ஹீட் வேவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரிப்போர்ட்டை யாரை வெளியிட்டிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா state planning commission, beating the heat Tamil Nadu heat mitigating strategy. ஐந்திணை திட்டம் எதில் கவனம் செலுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஐந்திணை அதாவது வந்து எப்படி தொல்குடி அதே மாதிரி சொல்லுவோம், அதே மாதிரி ஐந்திணை அப்படிங்கறத வந்து பேர்ல இருந்து கண்டுபிடிச்சிடலாம். Project Ainthinai and initiative focus on அப்படின்னு கேட்டாங்க ட்ரைபல் டெவலப்மெண்ட். சரிங்களா? இது யாரு செயல்படுத்துறா அப்படின்னு பார்த்தோம்னா department of Adi Dravidar and tribal welfare. சரிங்களா? இதோட தமிழ் நேம் தொல்குடியினர் வேளாண்மை மேலாண்மை திட்டம். தொல்குடியினர் வேளாண்மை மேலாண்மை திட்டம். ஃபோக்கஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரைபல் அக்ரோ ப்ராடக்ட்ஸை வந்து வேல்யூ ஆட் பண்றது. உதாரணத்துக்கு தேனை வச்சு ஏதாச்சும் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் உருவாக்க முடியுமா? அதே மாதிரி கிட்டத்தட்ட வந்து ஒரு 14 மாவட்டங்கள்ல உள்ள கூட்டுறவு நிறுவனங்கள் இதற்காக வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. மெயின் எய்ம் அப்படின்னு பார்த்தோம்னா ஷெட்யூல் ட்ரைப்ஸோட சமூக பொருளாதார நிலையை மேம்படுத்தணும், சோசியோ எக்கனாமிக் லெவலை வந்து டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த ஐந்திணை ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க. அடுத்து 16வது நிதி ஆணையத்தின் தலைவர் யாரு அப்படின்னு சொல்றாங்க. அரவிந்த் பன்காரியா அப்படிங்கிறவர் வந்து இப்ப நியமிச்சிருக்காங்க. அந்த chairman of 16th finance commission. Finance commission உங்களுக்கு தெரியும், ஆர்டிகல் 280. அதாவது இது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி. என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நிதி கூட்டாட்சிக்காக அமைக்கப்பட்ட ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி. எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்காங்கன்னா 1951. ஆல்ரெடி வந்து ஒரு 15 இருக்கும், அது உங்க ஸ்கூல் புத்தகங்களே இருக்கும். அந்த 15க்கு ஒரு சில ஷார்ட்கட் சொல்றேன், முடிஞ்சா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் 5க்கு ஒரு ஷார்ட்கட் சொல்றேன். எக்ஸாம்பிள் நியோகி, சந்தானம், சந்தா, ராஜமன்னார், மகாவீர தியாகி. அதாவது யோகி சந்தானத்துக்கு வந்து சந்தா கொடுக்குறாரு. அப்படி கொடுத்ததுனால சந்தானம் வந்து ராஜாவாயிடுறாரு, யோகி வந்து தியாகி ஆயிடுறாரு, மகாவீர தியாகி. சரிங்களா? முதல் 5. அடுத்து வந்து லாஸ்ட் 5க்கு ஒண்ணு சொல்றேன். குஸ்ரோ, ரங்கராஜன், விஜய் எல் கேல்கர், Reddy NK Singh, அதாவது குஸ்ரோ வந்து ரங்கராஜன் வந்து ஃபைட் பண்றாரு. ஃபைட் பண்ணும்போது கேட்கிறாரு விஜய் எல் கேல்கர். குஸ்ரோ ரங்கராஜன் கேட்கிறாரு, ரெட்டி பெருசா சிங் பெருசான்னு கேட்கிறாரு. இந்த அஞ்சையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இதற்கப்புறம் வந்து நீங்க பரமானந்த ரெட்டி, சவான், சாலட், சால்வே, அடுத்து வந்து பந்த் அப்படின்னு படிப்பீங்க. சரிங்களா? ஓகே. தூத்துக்குடி துறைமுகம் யாரின் நினைவில் பெயரிடப்பட்டது? தூத்துக்குடி போர்ட் நேம்ட் ஆஃப்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது சொல்லவே வேண்டாம். யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா VOC அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா வந்து தூத்துக்குடியிலும் கொழும்பு ஸ்ரீலங்கால உள்ள கொழும்புக்கும் இடையில வந்து கப்பலை வந்து யார் விட்டா அப்படின்னு பார்த்தோம்னா ஷிப் டிரான்ஸ்போர்டேஷன் யார் பயன்படுத்தா அப்படின்னு பார்த்தோம்னா வ.உ. சிதம்பரனார். இவரோட மெமோரியல் டே அப்படின்னு அப்சர்வ் பண்ணப்படுது அப்படின்னா நவம்பர் 18. கப்பல் ஓட்டிய தமிழன். ரெண்டு கப்பல்களை விட்டதுனால வந்து சுதேச பொருளாதாரத்துக்காக ரெண்டு கப்பலை வெளியிட்டதுனால வந்து இவருக்கு வந்து இந்த துறைமுகத்துக்கு வந்து VOC துறைமுகம் அப்படின்னு வந்து பெயரிடப்பட்டிருக்கு. Swadeshi steam navigation company SSNC. சரிங்களா? யாருக்கு யாருக்கு இடையில அப்படின்னா தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையில. Subscribers, share with your friends. Thank you.